அகிலமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் மக்களே, போன வீடியோவில் நாம திருவண்ணாமலை கோவிலின் வரலாறு மற்றும் அஷ்டலிங்கங்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் இருக்கும் மலையில் உள்ள பிரமிக்க வைக்கும் ஆற்றல் பற்றி பார்ப்போம். பொதுவாகவே கோவிலுக்கு போறதுக்கும் மலை ஏறி கடவுளை வழிபாடு செய்வதற்கும் நாம நினைச்சா மட்டும் போதாது, அதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் அமையணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் பல முறை இந்த மலைக்கு வரத்துக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் சரியான சூழ்நிலை அமையவில்லை. இந்த முறை நாங்கள் மலையை பற்றி தெரிந்து கொள்ள வரும்பொழுது நடந்த அனைத்து நிகழ்வுகளும் எங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது. அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. நாங்கள் மலை ஏறும்போது திடீர்னு அன்றைக்கு சாரல் மழை பெய்ய தொடங்கி இதமான சூழ்நிலை இருந்துச்சு. அதனால மலை ஏறுவது எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. மலை ஏறுவதற்கு இரண்டு பாதையை அதிகமானோர் பயன்படுத்துகிறாங்க. ஒன்று ரமண மகரிஷி ஆசிரமம் வழியாக மலை ஏறுவது, இன்னொன்று பேய் கோபுரம் அருகில் இருக்கும் மலைப்பாதை வழியாக மலை ஏறுறது. நாங்கள் பேய் கோபுரம் வழியாக மலை ஏற தொடங்கினோம். ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இறங்கும்போது ரமண மகரிஷி ஆசிரமம் செல்லும் பாதை ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. மலை ஏறும்போது முன்னாடியே அழகா ஒரு முருகர் இருப்பார். அவரை தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து கொஞ்சம் தூரம் முன்னேறினோம். மலை ஏறின கொஞ்ச தூரத்திலேயே அதிகப்படியான குரங்குகளை நீங்க பார்ப்பீங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவும் எடுத்து போயிட்டு இருந்தீங்கன்னா அவங்கள சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நீங்க அந்த விலங்குகளுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பழங்கள் எடுத்துட்டு போங்க. அதை தவிர பிளாஸ்டிக் பொருட்களையோ மற்ற குப்பைகளையோ போடுவதை தவிர்க்க வேண்டும். மலையேறிய பிறகு நாங்கள் முதல்ல பார்த்த இடம் முளைப்பால் தீர்த்தம். இது மிக அற்புதம் வாய்ந்த ஒரு தீர்த்தமாகும். மலைக்கு மேலே உள்ள பாறைகளோட இடுக்குல இருந்து இந்த தீர்த்தம் உருவாகுது. நாங்கள் போயிருந்தப்போ கிணறும் தீர்த்த குளமும் வறண்டு போயிருந்துச்சு. ஆனால் மழைக்காலங்களில் இது பார்ப்பதற்கு ப்ளூ கலர்ல ரொம்பவே அருமையா இருக்கும். பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா பால் கலந்த மாதிரி இருக்கும். மலையில் வாழ்ந்த சித்தர்கள் இந்த தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சு ரொம்ப நாள் உயிரோடு வாழ்ந்ததா சொல்லப்படுது. இந்த தீர்த்தம் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதாகவும் அதனால இதற்கு முளைப்பால் தீர்த்தம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. அங்கிருந்து கொஞ்ச தூரம் மலையேறி இடதுபுறம் கீழே இறங்குனீங்கன்னா குகை நமச்சிவாயர் ஜீவசமாதியை காணலாம். அவர் 16ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலையில் வாழ்ந்த சித்தர்களில் ஒருவர் ஆவார். கன்னடத்தினை தாய்மொழியாக கொண்டு வீரசைவ பரம்பரையில் பிறந்தவர். அவரது கனவில் சிவபெருமான் தோன்றி திருவண்ணாமலைக்கு வரும்படி கூறியதாகவும் அதனை ஏற்று அவர் திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு குகைக்குள் தங்கி பல அதிசயங்கள் நிகழ்த்தியதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அவர் குகை நமச்சிவாயர் என்று அழைக்கப்படுகிறார். அவரது வம்சாவளியினர் வருடத்திற்கு ஒரு முறை குரு பூஜை செய்து அவரை இன்னும் வழிபாடு செய்து வருகின்றனர். இவரை போன்று நிறைய சித்தர்கள் இம்மலையில் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது.
குகை நமச்சிவாயர் கோவிலிருந்து கொஞ்ச தூரம் மேலே ஏறினீங்கன்னா விருப்பாக்ஷா குகையை பார்க்கலாம். இதுதான் ஃபாரினர்ஸோட ஃபேவரட்டான இடம். இது ரமண மகரிஷி தியானம் பண்ண இடம். பெரும்பாலான சித்தர்கள் மலைகளில் உள்ள குகைக்குள்ள இருந்து தியானம் பண்றதை வழக்கமா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான குகைக்குள்ள இருந்து தியானம் பண்றதுனால நமக்கு அதிகப்படியான ஆற்றல் கிடைத்து நம் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்த முடியும். இன்றைய காலகட்டத்தில் ஒரே நேரத்தில் பலவிதமான எண்ணங்கள் தோன்றுவதை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால்தான் நம்மால் தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடிவதில்லை. அந்த வகையில் விருப்பாக்ஷா குகை நம்மை ஆழ்ந்த தியானத்திற்கு கொண்டு சென்று ஒரு புதுவிதமான ஆற்றலை உணர்த்துகிறது. அதனால் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து ஃபாரினர்ஸ் இங்கே வந்து பல மணி நேரம் தியானம் செஞ்சுட்டு போறாங்க. விருப்பாக்ஷா குகை காலை 8:30 மணிலிருந்து மாலை 4:30 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். இந்த இடத்துல மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்த காரணத்தினால் ஃபாரினர்ஸ் யாருமே அப்போ வரல. அதுக்கு காரணம் மழை பெய்யும் போது வெறும் காலில் ஏறுவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது திடீர்னு அங்கே ஒரு யூரோப்பியன் கப்புள்ஸ் வந்தாங்க. அவங்க கிட்ட இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வருவதற்கான காரணத்தை கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன பதில் எங்களை மெய்சிலிர்க்க வச்சது. இங்கு வந்து தியானம் செய்யும் போது அவங்களுக்கு கடவுள்கிட்டயே பேசுற மாதிரி ஒரு சக்தியை உணர்வதாக சொல்றாங்க.
I prefer this first cave.
Okay.
It's my favorite.
Okay.
I can be really peaceful and it's like I'm inside like a bright light, and I can feel my hands like super powerful, like heavy, and also I don't know, but some way.
Okay. Oh.
அதன் பிறகு கந்தாசிரமம் போற வழியில இருக்க அருவியில மழை அதிகமா பெஞ்சுதா திடீர்னு தண்ணி வரும்னு சொன்னாங்க. ஆனா நாங்க அந்த அருவியை கிராஸ் பண்ணும்போது மழை டோட்டலா நின்னுச்சு. அதனால ஈஸியா நாங்க கந்தாசிரமத்தை ரீச் ஆயிட்டோம். கந்தாசிரமம் ரமணரோட அம்மா தியானம் செஞ்ச இடம். இந்த இடம் ரொம்பவே அமைதியா இருக்கும். விருப்பாக்ஷா குகைக்கு பிறகு இங்க வந்து தியானம் செய்தால் நீங்கள் இன்னும் அதிகப்படியான சக்தி கிடைப்பதை உணரலாம். இங்கு நிறைய ஃபாரினர்ஸ் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் Paul brunton என்ற பிரிட்டனைச் சேர்ந்த தத்துவஞானி. இவர் தியானம் பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் பல நாடுகளில் ஆய்வு செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ ஒரு முறை எகிப்தில் இருக்கும் பிரமிடுக்குள் சென்று ஆய்வு மேற்கொண்ட போது அவரால் மனிதனின் ஆன்மாவை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு 1930இல் இந்தியாவிற்கு வந்து பல ஆன்மீகவாதிகளை சந்தித்தார். அதில் காஞ்சி மகா பெரியவர் அறிவுறுத்தலின்படி 1931இல் திருவண்ணாமலையில் வாழ்ந்த ரமண மகரிஷியை சந்தித்தார்.
அவரிடம் மனிதர்களின் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது பற்றியும் ஆன்மாவை பற்றியும் பல கேள்விகளை கேட்டார். அப்போது ரமண மகரிஷி அவரிடம், முதலில் நீங்கள் நான் யார் என்ற கேள்விக்கு பதில் தேடுங்கள், அது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் தெளிவுபடுத்தும் என்றார். அதன் பிறகு திருவண்ணாமலையில் தங்கி ரமண மகரிஷியிடம் இருந்து பல ஆன்மீக தகவல்களை கேட்டறிந்தார். பின்னர் அவர் எழுதிய A Search in Secret India மற்றும் A Message from Arunachala என்ற இரண்டு புத்தகங்கள் உலகம் முழுவதும் பிரபலமானது. உங்களுக்கு இந்த ரெண்டு புக்ஸை பற்றி தனித்தனி வீடியோவில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஃபைனலாக மலையை விட்டு கீழே இறங்கி ரமண மகரிஷி ஆசிரமம் வந்து ரமணரோட சமாதியை வணங்கினோம். அங்கு வழங்கிய மதிய உணவை சாப்பிட்டு ஆசிரமம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். அங்கும் பல ஃபாரினர்ஸ் தியான நிலையில உட்கார்ந்துருந்தாங்க. எப்படி பால் பிரண்டன் இங்கு வந்து ஆன்மீகம் பற்றிய தெளிவான மனநிலையை அடைந்தாரோ, அதே போல் நாம் ஒவ்வொருவரும் இம்மலைக்கு வந்து வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கான அமைதியான மனநிலையை அடையலாம். பௌர்ணமி, அமாவாசை போன்ற விசேஷ நாட்களில் girivalam வருவது, திருவண்ணாமலையில் கொண்டாடப்படும் கார்த்திகை தீப வழிபாடு நம் உடலுக்கும் மனதிற்கும் ஆற்றலை தரும். நீங்களும் இது போன்ற ஆற்றலை திருவண்ணாமலையில் girivalam வரும் பொழுதும் மலையேறும் பொழுதும் உணர்ந்தீங்கன்னா உங்க அனுபவத்தை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. எங்களோட அடுத்த வீடியோவில் வர புதிய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம tamilvaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.